அண்ணா சமுதாய வானொலி நேயர்களுக்கு வணக்கங்கள். சிறுகதையும் சிந்தனையும் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பது சொல்வேந்தன் என்கிற TM செல்வக்கனி என்பவனாவே. அன்பு நேயர்களே, சிறுகதைகள் மனிதனை பக்குவப்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்களை கொண்டவைகளாகவே இருக்கின்றன. இன்றைக்கி ஒரு சின்ன கதை, ஒரு நல்ல சிந்தனை. நாம் நல்ல கொஞ்சம் விவரமான ஆட்களை வேலைக்கு வைக்கணும். விவரமான முதலாளிகிட்ட தான் வேலைக்கும் சேரணும். விவரம் இல்லாத ஆட்களை வேலைக்கு வச்ச முதலாளியும் வம்பா போயிடுவார். விவரம் இல்லாத முதலாளிகிட்ட நம்ம வேலைக்கு போனோம்னா நம்மளும் வம்பா போயிடுவோம். ரெண்டுமே விவரமாக தான் இருக்கணும். இப்போ ஒரு சின்ன சம்பவம் சொல்கிறேனே. விருதுநகர் பருப்பு வியாபாரி ராமசாமின்னு வச்சுக்காங்க. அவர் பேர் ராமசாமி, விருதுநகர் பருப்பு வியாபாரி. திருநெல்வேலி அரிசி வியாபாரி, அவர் பேர் செல்லத்துறைன்னு வச்சுக்காங்க. இப்போ விருதுநகர் ராமசாமியும் திருநெல்வேலி அரிசி வியாபாரி செல்லத்துறையும் சென்னையில் வந்து சந்திக்கிறாங்க. ரெண்டு பேரும் நண்பர்கள். ரெண்டு பேரும் சென்னையில் ஒரு ஹோட்டலில் ரூம் எடுத்து தங்கியிருக்காங்க. அப்போது ஒரு ராமசாமி விருதுநகர் வியாபாரி சொல்கிறாரு, உலகத்திலேயே பெரிய முட்டாள் என் வேலைக்காரன் தான் அப்படிங்காரு. எப்படியா அப்படிங்காரு. பாருமே, உலகத்திலேயே பெரிய முட்டாள் என் வேலைக்காரன் தான், எப்படி உங்கள் வேலைக்காரன் பெரிய முட்டாள்னு சொல்கிறியாரே, எப்படின்னு ப்ரூஃப் பண்ணும் அப்படிங்கிறார். உடனே அவர் கூப்பிட்றார், தன் வேலைக்காரனை கூப்பிட்றாரு. டே கிருஷ்ணா, கொஞ்சம் எங்கள் வாப்பா அப்படிங்கிறாரு. அவன் என்ன முதலாளின்ட்டு வந்தான். இந்தா ஒரு 500 ரூபா பணத்தை கையில் வச்சுக்கோ, நேராக மவுண்ட் ரோடுக்கு போ. அங்கே வந்ததில் இந்த கார், புது கார் விற்கக்கூடிய கம்பெனிகள் நிறையா இருக்கும். அதில் ஏதாவது உனக்கு பிடிச்சமான ஒரு கம்பெனிக்கு போய் இந்த 500 ரூபாயை கொடுத்து ஒரு கார் வாங்கிக்கிட்டு மீது காசையும் கொண்டுட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறார். அவனும் சரி முதலாளின்ட்டு போயிடுறான். பாத்தியாயா, ஒரு கார் இன்னைக்கு 1 கோடி ரூபாய்க்கு விற்குது. 500 ரூபாயை கையில் கொடுத்துட்டு போய் மவுண்ட் ரோட்டில் போய் கார் ஷோரூமில் போய் ஒரு புது காரை வாங்கிட்டு வான்னு சொல்லி அனுப்புகிறேன். என் வேலைக்காரன் கிருஷ்ணா எப்படி போகிறான் பத்தியாடா அப்படின்னாரு. சரிவே பரவாயில்லவே, உம்ம வேலைக்காரனாவது இப்படி தான் 500 ரூபாயை வாங்கிக்கிட்டாது கார் வாங்குறதுக்கு போகிறான், இப்போ ஏன் வேலைக்காரனை பாரு அப்படின்னாரு. உடனே இவரு கூப்பிட்டார், டே ராமா இங்கே வாடா அப்படின்னாரு. அவன் என்ன முதலாளி அப்படின்ட்டு ஓடியாந்தான். டேய் நான் இங்கே இருந்துக்கிறேன், நீ என்ன பண்ணுறன்னா எக்மோருக்கு போ. எக்மோரில் போய் குப்புசாமி லாட்ஜின்னு ஒன்று இருக்குது, அந்த லாட்ஜில் 42ஆம் நம்பர் ரூமில் நான் இருக்கணான்னு போய் பார்த்துட்டு வாடான்னு சொல்லி அனுப்புனார். அவனும் சரி முதலாளிட்டுன்னு போயிடுறான். அப்போ அவர் சொன்னார், பாரியா, நான் உன் கூட இங்கே பேசிகிட்டு இருக்கேன். நம்ம ரெண்டு இங்கே இருக்கும் பொழுது நான் என் வேலைக்காரன்ட்ட சொல்கிறேன், நீ வந்து எக்மோரில் குப்புசாமி லாட்ஜில் 42ஆம் ரூம் நம்பர் ரூமில் நான் இருக்கணான்னு போய் பார்த்துட்டு வான்னு சொல்கிறேன். என் வேலைக்காரன் சரின்ட்டு போகிறானே, எவ்வளோ பெரிய அறிவாளி பார்த்தியா அப்படின்னு ஒரு சொல்கிறார். ரெண்டு முதலாளி இப்படி பேசிக்கிட்டு தன்னுடைய வேலைக்காரங்களுடைய அறிவுகளை பற்றி பேசிக்கிட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கிற காலத்தில் அந்த ரெண்டு வேலைக்காரனும் என்ன பண்ணுறான்னா, நான் ஜெமினி பிரிட்ஜில் தான் சந்திக்கிறாங்க. யார்? கிருஷ்ணனும் ராமனும். கிருஷ்ணன் சொல்கிறான், இந்த உலகத்திலேயே பெரிய முட்டாள் ஏன் முதலாளி தாண்டா அப்படிங்கிறான். இவன் சொல்கிறான், இல்லவே இல்லைடா, உலகத்திலே பெரிய முட்டாளி ஏன் முதலாளி தாண்டா அப்படிங்கிறான். எப்படிடா நீ சொல்லு அப்படிங்கிறான். பின்ன என்னடா, இந்த லூஸ் பைய ஒரு 500 ரூபாயை கையில் கொடுத்துட்டு போய் மவுண்ட் ரோட்டில் கார் ஷோரூமில் போய் புது கார் ஒன்று வாங்கிட்டு மீதி காசும் கொண்டு வான்னு சொல்கிறானே, கொஞ்சமாவது அவனுக்கு அறிவு இருக்கா? லூஸ் பைய, நீ ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாமல் என்ன போய் கார் வாங்கிட்டான்னு சொல்லி அனுப்புகிறான் பாரு, எல்லா ஷோரூமும் தான் பூட்டிக்கிட்டு இருக்குமே அப்படின்னா. ஆனால் பரவாயில்லடா, உன் முதலாளியாவது ஞாயிற்றுக்கிழமைன்னு தெரியாமல் சொல்கிறான். ஏன் முதலாளி எக்மோருக்கு போய் லாட்ஜில் 42ஆம் நம்பர் ரூமில் அவன் இருக்கானான்னு போய் பார்த்துட்டு வர சொல்கிறானே, அறிவு கெட்ட பைய. அவன் பக்கத்தில் தான் ஃபோன் இருக்க, அவன் நேராக ஃபோனை போட்டு அந்த லாட்ஜுக்கு கேட்டு 42ஆம் நம்பர் ரூமில் அவன் இருக்கானான்னு அவன் கேட்டுக்கிட வேண்டியது தானே. இதை விட்டுட்டு என்ன போய் அனுப்புகிறானே, எவ்வளோ பெரிய அறிவு கெட்ட முதலாளிகிட்ட நான் வேலை பார்க்குறேன் பாரு, என் முதலாளி தாண்டா அறிவில் கம்மியானவன் அவன் பேசுகிறான். அருமை நேயர்களே, எங்கே இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு நியாயமான ஒரு அறிவான அறிவுபூர்வமான ஒரு முதலாளிகிட்ட வேலை செஞ்சால் தான் நம்ம வேலை செய்கிற வேலைக்கே மரியாதை இருக்கும். இல்லை நம்ம செய்கிற வேலைக்கே மரியாதை இல்லாமல் போயிடும். எனவே வேலைக்கு போகிறவங்க வந்து கொஞ்சம் நல்ல இடங்களாக தேர்வு செய்து, நல்ல ஓனர் தானா, விவரமான ஆள் தானா, சொசைட்டிக்கு தேவையானதை செய்கிறவர் தானா, இல்லை பணம் பணம்னு அலையக்கூடிய ஒரு பண்பு உள்ளவரா, இல்லை மக்களுக்கு நல்லதை செய்யணும்னு நினைக்கக்கூடிய சிறந்த பண்பு உள்ளவரா, இதெல்லாம் பார்த்து செலக்ட் பண்ணி வேலைக்கு போங்க. அதுதான் தேசத்துக்கு நல்லது. அதே மாதிரி இப்போல்லாம் இது ஒரு கதை, நான் ஒரு சிரிப்புக்காக சொன்ன கதை தான். இப்போல்லாம் வேலைக்கு வர்றவங்கெல்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ படித்த இளைஞர்களுக்கெல்லாம் இப்போ எல்லா இடத்துலையுமே வேலை கிடைக்கிது. வேலையெல்லாம் கிடைக்கலன்னா யாரும் சொல்கிறதுலாம் ஒரு பொய்யான தவறுகள். எல்லாரும் எல்லா வேலையும் தேடணும்னு அவசியம் இல்லை. நம்ம வந்து படிக்கக்கூடிய படிப்பை வைத்து கொண்டு அந்த படிப்புக்கு ஏற்றாப்ப நாம் ஒரு வேலையை உருவாக்கி கொண்டு நாம் பலருக்கு வேலை கொடுக்கக்கூடிய அளவிற்கு நாம் ஒரு பெரியவர்களாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இதுதான் என்னுடைய ஆசை. இதுதான் இந்த தேச வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணை செய்யக்கூடிய ஒரு செயல்பாடாக அமையும் என கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.